உண்மையில் இது ஒரு வியப்பான தருணம். மருத்துவர்கள் ஒரு முதல் நிலை அதிகாரிகளாக கருதப்படுகிறவர்கள். தங்கள் கோரிக்கைகளுக்காக கடிதம் எழுதுவது, அரசு அதிகாரிகளை சந்திப்பது, அமைச்சர்களை சந்திப்பது, அதிகபட்சம் வழக்கறிஞர்களிடத்திலே கொடுத்து வழக்குகளை தொடுப்பது என்கிற அளவில் மாத்திரமே தங்களது கோரிக்கைகளுக்கான குரலை அவர்கள் வெளிப்படுத்துகிற நிலை என்பது மாறி, இந்த கோரிக்கைகளை மையப்படுத்தி போராட வேண்டும், அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்று மருத்துவர்கள் திரண்டிருப்பது வரவேற்புக்குரியது, பாராட்டுதலுக்குரியது. இவ்வாறு போராடுகிற போது இத்தகைய கோரிக்கைகள் ஒரு அடிப்படையான கொள்கையோடு இணைந்திருக்கின்றன என்பதை உணர முடிகிறது. இங்கே அழைக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர் மருத்துவர் இல்லை. ஆனால் நீங்கள் முன்வைக்கிற கோரிக்கையின் சாரம் எந்த கொள்கையின் அடிப்படையில் இருக்கிறதோ, பாரபட்சம் காட்டக்கூடாது, பாகுபாடுகள் காட்டக்கூடாது, வணிகமயமாக மாற்றிக்கொண்டிருக்கிற கல்வி சூழலில் உண்மையிலேயே தகுதியோடு படித்திருக்கிற மாணவர்களை புறக்கணித்து விடக்கூடாது, அலைகழித்து விடக்கூடாது என்கிற அந்த ஆழமான தத்துவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர் என்று இந்த போராட்ட களம்தான் நமக்கு அண்ணன் எழுச்சி தமிழரை அடையாளப்படுத்துகிறது. இத்தகைய போராட்ட களம்தான் அருமை தோழர் முத்தரசன் போன்றவர்களை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. ஆகவே போராடுவதற்காக நாம் வீதிக்கு வருகிற போது நாம் நம்முடைய கோரிக்கைகளுக்கான நியாயத்தை மாத்திரம் சுமந்திராமல் அனைத்து நியாயத்திற்காகவும் நீதிக்காகவும் குரல் எழுப்பக்கூடிய பல ஜனநாயக சக்திகளை அறிமுகப்படுத்திக் கொள்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில் தங்களை தாங்களே அரசியல்படுத்திக் கொள்கிற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற மருத்துவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல்படுத்திக் கொள்வது என்று சொன்னாலேயே இளைய தலைமுறை உடனடியாக அது ஏதோ வாக்கு அரசியல், ஓட்டு போடுகிற அரசியல் என்று புரிந்து கொள்கிறார்கள். நம்முடைய உண்மையான எதிரி யார் என்று அறிந்து கொள்வதுதான் அரசியல் படுவது என்பது. நம்முடைய வீதியிலே போய் தண்ணி எடுக்க போகிறோம். நான் தண்ணீர் எடுப்பதற்கு முன்னதாகவே என்னுடைய எதிர் வீட்டுக்காரன் அங்கே பத்து குடத்தை வைத்திருக்கிறான். நான் போய், தம்பி வீட்டிலே அவசரமாக வேலைக்கு போக வேண்டும், எனக்கு கொஞ்சம் வாய்ப்பை கொடு என்றால், முடியாது, பத்து குடமும் நிரம்பின பிறகுதான் உனக்கு வாய்ப்பை தருவேன் அப்படிங்கிறான். நமக்கு அவனுக்கும் சண்டை நடக்குது. இது அல்ல நம்முடைய எதிரி, அந்த பக்கத்து வீட்டுக்காரன் அல்ல எதிரி.
ஊராட்சி மன்றத்தில் போட வேண்டிய ஒரு ஒரு குடும்பத்துக்கும் எவ்வளவு தண்ணி வேணும், ஒரு ஒரு தனிநபருக்கும் எத்தனை லிட்டர் தண்ணி வேணும் அப்படின்னு முறைப்படுத்தி அந்த நீர் விநியோகம் என்பது முறையாக நடத்தப்படாதால் தான் நாம் தெருவில் போய் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம முன்னாடி இருக்கிற எதிரியா எதிர் வீட்டுக்காரனை உணர்வதை தவிர்த்து விட்டு இந்த பிரச்சனையினுடைய வேறு எது என்பதை அடையாளம் காண்றோம்ல, அதுக்கு பேர் தான் அரசியல். ஆக அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்தமான கல்வி சூழலும் ஒட்டுமொத்தமான இத்தகைய மருத்துவ பணிகளும் ஒரு வணிகமயமாக இருக்கக்கூடியவர்களுடைய கைகளில் அதனுடைய கொள்கைகள் தீர்மானிக்கப்பட்டு விடாமல் ஒரு சமூக நீதியின் அடிப்படையில் பார்க்கக்கூடிய ஆளுமைகள் இந்த கொள்கைகளை தீர்மானிக்க வேண்டும் என்கிற உளவியலை நாம் பெற்றிருக்கிறோம். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் பேச இருக்கிறதுனால நான் நீண்ட நேரம் பேசக்கூடாது. ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். எங்கள் கட்சியில் நம்ம ஒரு தோழர் எழில் இமயன் சொல்லிட்டு ஒரு புகைப்பட கலைஞர், இப்பொழுதுமே இருபத்தி நாலு மணி நேரமும் அவருடைய வெளிச்சம் தான் எங்களெல்லாம் வந்து வரலாற்று வெளிச்சத்துக்குள்ளார போகுது. அவர் ஃபோட்டோ எடுத்தால் தான் நாங்கள் பதிவாவோம். அவருடைய மகன் இதே மாதிரி எஃப்எம்ஜி ஸ்டூடெண்ட். அவர் வந்து என்கிட்ட சட்டமன்றத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தார். என்னுடைய மகனும் வந்து பீடியாட்ரிஷியன், ஒரு நான் சர்வீஸ் பிஜி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் நான் வந்து சரி கடந்த ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சட்டமன்றத்தில் எந்த மானிய கோரிக்கையில் பேசணும்னு தீர்மானிக்கும் போது மக்கள் நல்வாழ்வுத்துறை மானிய கோரிக்கையில் பேசலான்னு முடிவு பண்ணப்போ பல பேரை பார்த்து அதுக்கான தரவுகளெல்லாம் கேட்போம். அப்படி கேட்கும்போது தோழர் அமலோற்பவன் கிட்ட கேட்டிருக்கோம், தோழர் ரவீந்திரநாத் கிட்ட கேட்டிருக்கிறோம். அப்போ நான் வந்து அண்ணன் எழிலிமையன்ட்டையும் கேட்டப்போ அவர் அந்த எஃப்எம்ஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த என்ஓசி வாங்குறதுக்கு மூன்றரை லட்சம் நாலு லட்சம் வாங்குறாங்கண்ணே, மற்ற மாநிலங்களில் அது மாதிரி வாங்குறது இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அவருடைய கோரிக்கை ஏற்று சட்டமன்றத்தில் நீங்களும் போராடி இருக்கிறீங்க. கிளைம் பண்ணுறது உங்க நீங்கள் தான், உங்களுடைய போராட்டமும் நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுறதால கிடைச்சிருக்கலாம். ஆனால் அசம்பிளியில் நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ரெக்கார்டாகும், அது உடனே ஃபைல் ஆகும், அது சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. நான் அசம்பிளியில் பேசிகிட்டே இருக்கோம்னா பக்கத்தில் ஒரு பெரிய கேலரி இருக்கும், அதில் எல்லா உங்கள் துறை சார்ந்த அதிகாரிகளும் இருப்பாங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் உடனடியாக அங்கே வந்து பதில் வந்துக்கிட்டே இருக்கும் அந்த கன்சர்ன் மினிஸ்டருக்கு. அப்போ வந்து நான் அதை பேசினேங்கிறத இந்த அவையில் சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி என்னுடைய மகன் ஒரு கோரிக்கை வச்சான். அவன் நான் சர்வீஸ் பிஜியாக உள்ளே வந்துட்டான். அவன் செஞ்ச கொடுமை என்னவோ தெரியல. அது அவன் உள்ளே வந்த பிறகு அவனை உள்ளே விடாமல் அரசு பணிகளே அவனுக்கு கிடைக்காத ஒரு நிலை ஏற்பட்டுருச்சு. நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் பேச முடியாதுப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் அவன் சொன்னான், ரெண்டு வருஷம் எங்களை பாண்ட் பீரியட் போடுறாங்க, அந்த சர்வீஸை ஏதாவது கவுண்ட் பண்ணி அதுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருந்தால் எங்களை ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் கூட போடலாம். அப்படியே ரெண்டு வருஷம் பாண்ட் பீரியட் முடிச்ச பிறகு வெளியே போகணும்னு சொல்லிட்டு எங்களை அனுப்புறதுக்கு எதுக்குப்பா ரெண்டு வருஷம் வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டான். அதை நான் அசம்பிளிலையும் பேசினேன். மரியாதைக்குரிய ககன்தீப் சிங் பேடி தான் இப்போ அசம்பிளி செக்ரட்டரி, அவங்க ஹெல்த் செக்ரட்டரியாக இருந்தார். அவர்கிட்டையும் சொன்னேன். அதை ஏற்றுக்கொண்டு கன்வின்ஸ் ஆகி தமிழக அரசு அந்த ரெண்டாண்டு பாண்ட் பீரியடுங்கிறத ஓராண்டாக குறைத்தது என்பதையும், இந்த எஃப்எம்ஜிக்கான அந்த என்ஓசிக்கான அந்த மூன்றரை லட்சம் ரூபாய் நிதியையும் மிக குறை குறைத்தது என்பதையும் ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் குறைவான தொகையாக அதை வந்து குறைச்சாங்க அப்படிங்கிறதையும் நான் இப்போ சொல்ல விரும்புகிறேன். ஆனால் துப்புரவு பணியாளர்களுக்காக நான் பேசுகிறேன்னு வச்சுங்களேன், ஒரே ஒரு வார்த்தை தான் பேசுவேன். ஏதாவது ஒரு வார்த்தை, நான் எங்கிருந்து வந்தேன் என்பதை நினைவு கூறாமல் இருக்க முடியாது. ஆகவே இந்த துப்புரவு பணியாளருடைய போராட்டம் நடந்ததுன்னு ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசியிருப்பேன். ஒரு ஆயிரம் பேர் ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு அன்னைக்கு சாயந்தரத்துலேருந்து ஒரு வாரம் பார்த்தா வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் மருத்துவர்களுக்காக நான் பல முறை பேசியிருக்கிறேன். ஒரே ஒரு மருத்துவர் கூட இதை ரெஸ்பாண்ட் பண்ணதே இல்லை. ஒரே ஒருத்தர் கூட ரெஸ்பாண்ட் பண்ணதில்லை. நான் வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன், உங்களுடைய சோசியல் கான்டாக்ட் எப்படி இருக்கு. ஒரு மருத்துவ, நான் ஒரு மருத்துவர் இல்லை, மருத்துவ பின்புலம் பெருசாக இல்லை. ஆனால் மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய மானிய கோரிக்கையில் உங்கள் குரலை வைக்கிற பணியை வந்து இந்த ஜனநாயக வடிவம் என்கிட்ட தான் கொடுத்துருக்குது. நான் ஒரு ஃப்ளோர் லீடர், தலைவருடைய கருணையால் அல்லது அவர் அடையாளம் காட்டுறதுனால நான் இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறோம். நான்கு பேர் போனதுனால ஒரு எதிர்கட்சி தலைவர். ஸோ நான் தான் ரெப்ரசன்ட் பண்ணி ஆகணும். கேட்டு ஒர்க் பண்ணி அவ்வளோ தூரம் இரவு பகலாக உட்காந்து ஸ்டடி பண்ணி ஒவ்வொரு வார்த்தையாக இது பண்ணி ஒரு இயக்குநரகம் அப்படிங்கிறது வந்து நம்ம செவிலியர்களுக்கு தனியாக ஒரு இயக்குனர் வரணும் அப்படிங்கிறதுலேருந்து பல கோரிக்கைகள் அதை அந்த நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ண, இப்போ எல்லாம் மறந்துட்டேன். அப்படி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் எப்படி எக்ஸாமுக்கு தயாராகிறீங்களோ அவ்வளோ தூரம் சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணி அது ஒரு டாக்குமெண்ட். நாளைக்கு வந்து விசிகா வந்து என்ன பேசிச்சு சட்டமன்றத்தில் மருத்துவர்களுக்காக பேசுச்சுன்னா அந்த டாக்குமெண்ட்டை மட்டும் நீங்கள் படித்து பாருங்கள், அது யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே இருக்கும். அவ்வளவு முயற்சிகள் எடுத்துரு. என்னுடைய மெ நான் மெனக்கெட்டேன். எங்கள் தலைவர் அது சொல்லுவார், உங்களால் முடியுதோ இல்லையோ நீங்கள் மெனக்கெடுங்க அப்படிங்கிற, மெனக்கெடுங்கிற வார்த்தையை சொல்லுவார். நீங்கள் மெனக்கெடுங்க, உங்களால் முடியுது முடியலன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆனால் உங்களை தேடி வருகிற நியாயமான குரல் எல்லாத்துக்காகவும் நீங்கள் மெனக்கெடணும் அப்படின்னு அண்ணன் சொல்லுவார். அப்போ மெனக்கெடணும் அப்படின்னா இரவு பகலாக உட்காந்து அதெல்லாம் டீட்டெயில் இது பண்ணும். இப்போ சிதம்பரம், நான் இப்போ நான் சிதம்பரம்னு ஒரு ஊர் இருக்கும், உங்களுக்கு தெரியும். அங்கே ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி ஒரு மருத்துவக் கல்லூரி இருந்துச்சு. அது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தால் உள்வாங்கப்பட்டுருச்சு. அதில் வந்து நீண்ட நெடிய காலமாக மருத்துவர்களே இல்லாத நிலை இருந்தது. தொடர்ச்சியான ஒரு போராட்டத்தினுடைய விளைவாக கடந்த எம்ஆர்பியில் அந்த மருத்துவக் கல்லூரிக்கு மட்டும் நூற்றி அறுபத்தி ஏழு மருத்துவர்கள் வந்து உள்ளல பணியில் வந்து சேர்ந்தாங்க. ஒரே ஒரு மருத்துவர்கிட்ட இருந்து கூட எந்த ரிஃப்ளெக்ஷனோ நம்மளை பார்த்தா யாருன்னு கூட அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அது என்னன்னா சோசியலாக நம்ம கொஞ்சம் அவேராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதுக்கான மாடலே வந்து நம்ம அண்ணா ரவீந்திரநாத் போன்றவர்கள் தான். நான் நெய்வேலியில் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ நாங்கள் சொல்லுவோம், இந்த டாக்டர்ஸ் எல்லாம் வந்து நேராக இந்த வேட்பாளராக தான் வருவாங்க. எம் எம் எம்பி வேட்பாளர் அவங்க சர்வீஸ் பண்ணுற வரைக்கும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் அண்ணன் Thirumavalavan ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு. Thirumavalavan யார் அவரு? இல்லைண்ணா நம்ம தலைவர். ஓஹோ அப்படியா அப்படிம்பாங்க. ஆனால் ரிசி சர்வீஸ் முடிச்சுட்டு நேராக வந்தோடனே தலைவர்கிட்ட போய் கேட்டு உடனே எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் நேராக எம்எல்ஏவோ எம்பியோ வரணும். ஆனால் நாங்கள் we engineers and lawyers எல்லாம் வந்து தொடக்கத்துலேருந்தே ஒரு பொலிட்டிக்கலாக அவேராக இருப்போம். அதனால் பொலிட்டிக்கலாக நம்ம அவேராக இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒன்றை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடறேன். இதில் வந்து நீங்கள் வந்து நம்ம இந்த இந்த பிஇசி ப்ரொவிஷனல் எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கறதுல வந்து தமிழ்நாடு மருத்துவ கவுன்சில் வந்து ரொம்ப டிலே பண்ணுறாங்க, அதில் ஏதோ ஒரு லாபி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இன்று பிற்பகல், இன்றைக்கி காலையில் அமைச்சரவை கூட்டம் நடக்குது. இன்று பிற்பகல் தலைவரிடமிருந்து விடைபெற்ற பிறகு நேரடியாக போயிட்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் நான்கு முக்கியமான அதிகாரிகள் வந்து முதல் எல்லா போர்ட்போலியோவையும் ஹேண்டில் பண்ணுறாங்க, அது உங்களுக்கு தெரியும். டாக்டர் உமாநாத் தான் வந்து மருத்துவத்துறையும் கையாளக்கூடியவர். டாக்டர் செந்தில் குமார் உங்களுடைய செக்ரட்டரி. ரெண்டு பேரையும் இன்னைக்கு பிற்பகலே சந்தித்து இதில் என்ன லாபி இருக்குது, ப்ராப்பரான ஒரு சிஸ்டத்தை டிவைஸ் பண்ணுங்க. வந்து சாதாரணமாக வந்து ஒரு அரிசி வேணும் பருப்பு வேணும்னு கேட்குறவனுக்கு கூட வந்து டோக்கன் போட்டு கொடுத்து இத்தனையாவது டோக்கன் வந்துன்னு சொல்கிறாங்க. ஒரு சாதாரண ஹோட்டலில் கூட வெளியில் நிற்க வச்சுட்டாங்கன்னா டோக்கன் போட்டு அந்த டோக்கனை கூப்பிட்டுறாங்க, தெரியுது நம்ம வரிசையில் நம்ம போகிறோமான்னு. ஒரு மருத்துவர்களை போய் ஏன் அலைக்கழிக்கணும், அதுக்கான தேவையில்லை. அதை வந்து ப்ராப்பரான சிஸ்டத்தை டிவைஸ் பண்ணுங்கன்னு உறுதியாக உங்கள் சார்பாக இன்றைக்கே வந்து அதை பதிவு பண்ணுறோம். அது தேவையாக இருந்தால் அது செய்யலை, ஏன்னா இது ஒரு பாலிசி இஷ்யூவாக இருந்தால் அசம்பிளியில் பேசலாம். இது ஒரு பாலிசி இஷ்யூ இல்லை, இது ஒரு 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 அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர் தான். அதனால் வந்து இதை நம்ம வந்து உரிய கவனம் எடுத்துக்கோம். மற்ற விஷயங்களெல்லாம் உங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிறேன். மேடம் மாதிரி டாக்டர்ஸ் மாதிரி இருக்கிறவங்க சொன்னாங்கன்னா அதை நாங்கள் கற்றுக்கிறோம். எல்லாரிடமிருந்தும் கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். நியாயத்தை அதிலிருந்து அடையாளம் கண்டு அந்த குரலாக சட்டமன்றத்தில் ஒலிக்கணும் அப்படிங்கிறது தான் எழுச்சி தமிழர் எங்களுக்கு தந்திருக்கிற பணி. மருத்துவர்களாக இருக்கிற உங்களை மீண்டும் ஒரு முறை நெஞ்சார வாழ்த்தி, ஒரு மருத்துவமனையினுடைய கடைசி ஊழியராக, கம்பவுண்டர்னு கிராமத்தில் சொல்லுவாங்க, அப்படி ஒரு கம்பவுண்டராக இருந்த ஒரு பேராளுமை என்னுடைய தந்தை. அந்த ஒரு கம்பவுண்டருடைய பிள்ளையா இன்னைக்கு ஒட்டுமொத்த மருத்துவர்களுக்காகவும் பேசக்கூடிய ஒரு நிலையில நான் இருக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கான குரல் விடுதலை சிறுத்தைகளுடைய குரலாய் சட்டமன்றத்தில் ஒலிக்கும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.